பல்லடம் காவலரின் மகள் சாதனை. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை சேர்ந்த தலைமை காவலர் மதிவாணன் என்பவரின் மகள் மதுமிதா இன்று ஊத்துக்குளி பகுதி தனியார் மஹாலில நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் ஒற்றைக்கம்பு மற்றும் இரட்டை கம்பு தனித்திறமை போட்டியில் இலங்கை, தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து பல்வேறு வீரர்கள் கலந்து கொண்ட போட்டியில் பல்லடத்தைச் சேர்ந்த தலைமை காவலர் மதிவாணன் என்பவரின் மகள் ஒற்றைக்கம்பு மற்றும் இரட்டைக்கம்பு தனித்திறமை இரண்டு பிரிவுகளிலும் மதுமிதா முதலிடம் தங்கப்பதக்கம் பெற்று சாதனை படைத்துள்ளார். பல்லடம் காரணம் பேட்டை தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறார். இவர் கடந்த ஏழு வருடமாக சிலம்ப கலையை கற்று வருகிறார். இவர் சிலம்ப போட்டியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பதக்கங்களை வாங்கியுள்ளார். இரண்டு முறை உலக கின்னஸ் சாதனையும் கடந்த ஆண்டு பாண்டிச்சேரியில் நடைபெற்ற உலக சிலம்பாட்ட போட்டியில் முதலிடம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திருப்பூர் மாவட்ட அளவில் நடைபெற்ற சிலம்பாட்ட போட்டியில் தொடர்ந்து ஐந்து முறை தங்கப்பதக்கம் வென்றார். பன்னிரண்டு வயதினருக்கான போட்டியில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் நிமிட நேரத்தின் அடிப்படையில் நடைபெற்ற போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்று தற்போது இந்தியாவிற்கும் தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். பல்லடம் காவல் நிலையத்தை சேர்ந்த மதிவாணன் என்ற தலைமை காவலரின் பன்னிரண்டு வயது மகள் பலரின் பாராட்டை பெற்று வருகிறார்.